ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
கதையின் ஆரம்ப காலத்திலிருந்தே நமக்கு நெருங்கி பழகிய ஆழ்வார்க்கடியான் சிறிது நேரம் மதுரையிலே தங்கி அவன் அறிய விரும்பிய செய்தியை விசாரித்து அறிந்து கொண்டு ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டான். அந்த புண்ணிய பூமியை மிதித்தவுடனே ஆழ்வார்க்கடியானுடைய மனத்தில் அத்தனை நாளும் அடங்கி கிடந்த வைஷ்ணவ ஆர்வம் கரையை உடைத்து கொண்டு பொங்கிவிட்டது. ராமேஸ்வரத்தீவில் எங்கெங்கும் மொய்த்து கொண்டிருந்த வீர சைவ பட்டர்கள் அந்த ஆர்வத்துக்கு தூபம் போட்டு விட்டார்கள். அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு வரும் யாத்ரீகர்களுக்கு வழிகாட்டி அழைத்துச் சென்று பற்பல தீர்த்தங்களிலும் ஸ்நானம் பண்ணி வைப்பதும், ஆலயத்தில் மூர்த்தி தரிசனம் செய்து வைப்பதும், அந்தந்த தீர்த்தம் மூர்த்தி விசேஷங்களை எடுத்துச் சொல்வதுமே அவர்களுடைய அலுவல்கள். எனவே புதிய யாத்ரீகர்களை கண்டதும் பட்டர்கள் பலர் சென்று சூழ்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் ஆழ்வார்க்கடியானையும் சுற்றி மொய்த்து கொண்டார்கள். அப்பனே, வா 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 வா, இந்த ஸ்தலத்தில் உள்ள அறுபத்தி நான்கு தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து உன் தேகத்தில் தரித்திருக்கும் வைஷ்ணவ பாஷாண்ட மத சின்னங்களை கழுவி துடைத்துக்கொள். ராமரின் பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிய ஸ்தலமல்லவா இது? வைஷ்ணவ பாஷாண்ட மத சின்னங்களை நீ அணிந்ததினால் ஏற்பட்ட பாவங்களையும் போக்கிக் கொள்ளலாம் என்று ஒரு பட்டர் விந்யாசமாக பேசினார். இன்னொருவர் குறுக்கிட்டு, ராம தீர்த்தம், லக்ஷ்மண தீர்த்தம், ஆஞ்சநேய தீர்த்தம், சுக்ரீவ தீர்த்தம், இப்படி அறுபத்தி நாலு தீர்த்தங்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் அந்தந்த தீர்த்தத்தில் தலைமுழுகி அவரவர்களுடைய தோஷத்தை போக்கிக் கொண்டார்கள். நீ என்னுடன் முதலில் ஆஞ்சநேய தீர்த்தத்துக்கு வா, வைஷ்ணவ சின்ன தோஷத்துக்கு சரியான சங்கல்பம் பண்ணி வைக்கிறேன் என்றார். மற்றொரு பட்டர், அப்பனே, இவர்கள் சொல்வதை கேளாதே. ராமர் ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக சமுத்திர மணலை பிடித்து வைத்து சிவலிங்கமாக்கி பூஜித்த இடத்துக்கு உன்னை நேரே அழைத்துப் போகிறேன் என்றார். ஆழ்வார்க்கடியான் கண்ணில் தீப்பொறி பறக்க எல்லாரையும் ஒரு தடவை விழித்துப் பார்த்து,
நிறுத்துங்கள் உங்கள் அபத்த பேச்சை.
முதலில் நீங்கள் சொன்ன தீர்த்தங்களினால் உங்களுடைய நாவை அலம்பி உங்கள் பாவத்தை தீர்த்து கொள்ளுங்கள் என்றான். ஓஹோ, ராமன் லக்ஷ்மணன் என்றெல்லாம் சொன்னதலால் எங்களுக்கு பாவம் வந்திருக்கும் என்று நினைக்கிறாயா? அப்படி ஒன்றுமில்லை. இந்த க்ஷேத்திரத்துக்குப் பெயரே ராமேஸ்வரம். ராமர் ஈஸ்வரனாகிய பெருமானை, சிவபெருமானை பூஜை செய்து பாவத்தை போக்கிக் கொண்ட இடம். அத்துடன் ராமர் என்ற பெயரில் இருந்த தோஷமும் போய்விட்டது என்றார் ஒரு வீர சைவ பட்டர்.
ஓ அஞ்ஞான சிரோமணிகளே, ஏன் இப்படி தலைக்கு தலை உளறுகிறீர்கள்?
இந்த ஸ்தலத்தின் பெயரின் அர்த்தம் என்னது என்பதையே தெரிந்து கொண்ட பாடில்லை. நீதான் சொல்லேன் பார்ப்போம்.
பிரம்மாவினுடைய ஒரு தலையை பறித்ததனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டது. திருமாலின் பூரண அவதாரமாகிய ராமபிரானுடைய பாதம் பட்டு புனிதமான இந்த இடத்துக்கு சிவன் வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டார். ராமரை ஈஸ்வரன் பூஜித்த இடமானபடியால் ராமேஸ்வரம் என்று பெயர் ஏற்பட்டது. தெரிந்து கொண்டீர்களா மூட சிகாமணி பட்டர்களே
என்று ஆழ்வார்க்கடியான் கர்ஜித்தான்.
யாரடா அவன் எங்களை மூட சிகாமணிகள் என்பது? அடே தடியா, நீ என்ன தலையில் கொம்பு முளைத்தவனா
என்று ஒரு பட்டர் சீறினார்.
இல்லை ஐயா பட்டரே, என் தலையில் கொம்பு முளைக்கவில்லை, கையிலேதான் இந்த கொம்பு இருக்கிறது. என்னை யார் என்று கேட்டீரல்லவா? சொல்லுகிறேன். திருக்குருகூரில் அவதரித்து வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வாரின் அடியார்க்கு அடியான், மற்றவர்கள் மண்டையில் நைய புடைக்கும் கைத்தடியான்
என்று தடியை தூக்கி காட்டினார். ஆழ்வார்க்கடியானே, நீ ஏன் உன் தலையில் முன்புறத்தில் குடுமி வைத்திருக்கிறாய்? அதையும் மழுங்கச் சிரைத்து விட்டாயானால் உன் மண்டையில் உள்ளும் புறமும் ஒன்றாயிருக்கும் என்றார் ஒரு சைவர்.
பட்டர்களே, இந்த புண்ணிய க்ஷேத்திரத்திலே வந்து என் முன்குடுமையை எடுத்து விடுவதாக எண்ணியிருந்தேன். அதற்குள் நீங்கள் ஞாபகப்படுத்தினீர்கள்.
அடே, நாவிதர் தெருவுக்குச் சென்று ஒரு நாவிதரை அழைத்து வாருங்களடா. கத்தியை நன்றாக தீட்டிக் கொண்டு வரச் சொல்லுங்கள். இவனுடைய சிகையை ஆணி வேரோடு களைந்தெறியச் சொல்லலாம் என்றார் ஒரு பட்டர். இதற்கு நாவிதனை கூப்பிடுவானேன்? நாமே அந்த கைங்கரியம் செய்து விடலாமே. நல்ல கூர்மையான கத்தியாக கொண்டு வாருங்கள் என்றார் இன்னொரு சைவர்.
கொஞ்சம் பொறுங்கள், இன்னும் ஒரு விஷயம் பாக்கி இருக்கிறது. ஒரு காலத்தில் என் தலை முழுவதும் சிகை அடர்த்தியாக இருந்தது. ஒரு சைவனுடைய மண்டையை உடைத்துவிட்டு என் சிகையிலிருந்து ஒரு ரோமத்தை வாங்கி விடுவதென்று விரதம் எடுத்துக்கொண்டேன். அதன்படி முக்காலே அரைக்கால் வாசி சிகை தீர்ந்து விட்டது. இந்த ஊரில் என் முழு விரதத்தையும் நிறைவேற்றி கடலில் ஒரு முழுக்கு போடப் போகிறேன். எங்கே ஒவ்வொருவராக உங்களுடைய மண்டையை காட்டுங்கள் பார்க்கலாம்
என்று ஆழ்வார்க்கடியான் கைத்தடியை ஓங்கினான்.
அடேடே, இந்த வைஷ்ணவன் என்ன துடுக்காக பேசுகிறான் என்று சொன்னார் ஒருவர். எங்கள் எல்லாருடைய மண்டையையும் உடைத்து விடுவாயா? உன்னால் முடியுமா என்று கூறினார் இன்னொருவர்.
முடியாமலா முக்காலே அரைக்கால் பங்கு சிகையை எடுத்து விட்டிருக்கிறேன்
என்று கூறி ஆழ்வார்க்கடியான் தடியை வேகமாகச் சுழற்றத் தொடங்கினான். அடியுங்கள், பிடியுங்கள், கட்டுங்கள், வெட்டுங்கள் என்று தலைக்கு தலை கத்தினார்களே தவிர அந்த கூட்டத்தில் யாரும் ஆழ்வார்க்கடியானுக்கு அருகில் நெருங்கவில்லை. அந்தச் சமயம் வெகு சமீபத்தில் எழுந்த ஒரு கோஷம் அவர்கள் எல்லாருடைய கவனத்தையும் கவர்ந்தது. திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தர சோழ பராந்தகரின் மகாமான்ய முதன் மந்திரி அனிருத்த பிரம்மாதி ராஜர் வருகிறார், பராக் பராக்! எல்லோரும் திகைத்துப் போய் கோஷம் வந்த திசையை நோக்கினார்கள். ஆழ்வார்க்கடியான் எல்லாரிலும் அதிகமாக திகைத்து தனது கைத்தடியை கக்கத்தில் வைத்துக் கொண்டு பார்த்தான். அவர்கள் நின்று சண்டையிட்ட இடம் ராமேஸ்வர கோயில் மதிலின் ஓரமான ஒரு முடுக்கு. அந்த முடுக்கு திரும்பியதும் எதிரே விரிந்த பரந்த கடல். அந்த கடலின் காட்சியோ கண்கொள்ளாத அற்புத காட்சியாயிருந்தது. பெரிய பெரிய மரக்கலங்கள், நாவாய்கள், சிறிய கப்பல்கள், படகுகள், ஓடங்கள், வள்ளங்கள், வத்தைகள், கட்டுமரங்கள் ஆகியவை நெடுகிலும் வரிசை வரிசையாக கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காணப்பட்டன. பாய்மரங்களிலிருந்து படபடவென்று காற்றில் அடித்துக்கொண்டு பறந்த வெண்ணிறப் பாய்கள் கடலையும் வானத்தையும் தூரத்தில் திட்டு திட்டாகத் தோன்றிய தீவுகளையும் பெரும்பாலும் மறைத்து கொண்டிருந்தன. முன்னர் சொன்னவாறு கட்டியங் கூறிக்கொண்டு வந்த காவல் வீரர்கள் முன்னும் பின்னும் தொடர, சோழ சாம்ராஜ்யத்தின் புகழ்பெற்ற முதன் மந்திரி அன்பில் அனிருத்த பிரம்மராயர் ராஜகம்பீரத்துடன் ஒரு படகில் வந்து கொண்டிருந்தார். கரையில் கோயில் மதில் ஓரமாக நடந்து கொண்டிருந்த சச்சரவை அவர் கவனித்தார். கூட்டத்தின் நடுவில் கக்கத்தில் தடியுடன் பரமசாதுவைப் போல நின்ற ஆழ்வார்க்கடியானை கையினால் சமிக்ஞை செய்து அருகில் அழைத்தார். ஆழ்வார்க்கடியான் பயபக்தியுடன் கையை கட்டிக்கொண்டு கடற்கரையோரம் சென்று நின்றான். திருமலை, இது என்ன கூத்து என்றார் அனிருத்தர்.
குருவே, எல்லாம் கபட நாடக சூத்திரதாரியான அந்த கண்ணனின் திருக்கூத்துதான். என் கண்களில் காண்பதை நான் நம்புவதா இல்லையா என்று தெரியவில்லை. நான் காண்பது கனவா அல்லது எல்லாம் வெறும் மாயையா?
திருமலை, உன்னை பரம வைஷ்ணவன் என்று நினைத்தேன். எப்போது பிரபஞ்சத்தை மித்தை என்று சொல்லும் மாயாவாதியானாய்?
குருவே, பரம வைஷ்ணவ பரம்பரையில் அவதரித்த தாங்கள் சைவ சமயியாகும் போது நான் ஏன் மாயாவாதியாகக்கூடாது?
என்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியரின் அடியார்க்கடியான் ஆகிவிடுகிறேன்.
பொறு பொறு, நான் சைவ சமயி ஆனதாக யார் சொன்னது?
தங்கள் திருமேனியில் உள்ள சின்னங்கள் சொல்லுகின்றன.
ஆஹா திருமலை, நீ இன்னும் முன்போலவே இருக்கிறாய். புறச்சின்னங்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறாய். நெற்றியில் இடுகிற சந்தனத்தை சாய்த்து இட்டால் என்ன, நிமிர்த்தி இட்டால் என்ன?
குருவே, நான் ஒன்றும் அறியாதவன். எது முக்கியம் எது அமுக்கியம் என்று தெரியாதவன். தாங்கள் தான் என்னை தெளிவித்து ஆட்கொள்ள வேண்டும்.
எல்லாம் தெளிவிக்கிறேன். நான் தங்கும் இடத்துக்கு வந்து சேர். அதோ கடலில் ஒரு சிறிய தீவு தெரிகிறது, பார்த்தாயா? அங்கேயுள்ள மண்டபத்துக்கு வா.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
கதை மாந்தர், அவர்கள் சந்திக்கும் நிகழ்வுகள், அவர்களால் உருவாகிற நிகழ்ச்சிகள், காலகட்டங்கள், களங்கள், இப்படி பல கூறுகளை உள்ளடக்கினது இந்த நெடுங்கதை. அதனால கதையோட்டத்துல அவ்வப்போது நடந்த விஷயங்களை ஆசிரியர் நினைவுபடுத்திக்கிட்டு வரார். நிகழ்ச்சிகளை இணைச்சு பார்க்கறதுக்கு தேவையான தகவல்கள் தந்து வருவதையும் கவனிச்சுக்கிட்டு வரோம். எடுத்துக்காட்டா, போன பகுதியில வந்தியத்தேவன் இலங்கை தீவுல இறங்கிய அதே நாள் மாலை ஆழ்வார்க்கடியான் ராமேஸ்வரம் வந்து சேர்ந்துட்டான்ங்கிற கூடுதல் தகவல். திருமலையப்பன் எங்கே இருந்தாலும் பரபரப்புக்கு குறைவே இருக்காது இல்லைங்களா? நிறைய செய்திகள், சரமாரியா சொற்றொடர்கள், ஆவலத்தூண்டுற பதங்கள். ஒரு பட்டரின் பேச்சு திறனை விந்யாசம்னு குறிப்பிடுறார் கல்கி. இன்னொருத்தர் சங்கல்பம்னு சொல்றார். சங்கல்பம் செய்யக்கூடிய முறையுடன் செய்வதாக உறுதி கொள்வது. தோஷம்ங்கிற சொல்லின் பொருள் களங்கம். ஆழ்வார்க்கடியான் பிரம்மாவின் தலையை பத்தின பேச்சை எடுக்கிறான். உடனே ஒரு பட்டர் கடுங்கோபத்தோட கேட்கிறார், நீ என்ன தலையில கொம்பு முளைச்சவனா, அதாவது அத்துணை முரடனான்னு கேட்டு மிரட்டுறார். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பழையாறை வீதியில தன்னை ஒற்றனோன்னு சிலர் முறைச்சு பார்த்ததாக திருமலை சொல்லிட்டு, என்னை யாராவது பிடிச்சுக்கிட்டு போய் பாதாள சிறையில தள்ளிட்டான்னு இழுத்த மாதிரி இளைய பிராட்டியிடம் கவலைப்பட்டது நினைவிருக்கும். அப்போ உன்னை பிடிப்பதற்கு தலையில கொம்பு முளைச்சவர்களாக இருக்கணும்னு குந்தவை ரொம்ப உயர்வா பேசுனா அவனை பத்தி. ஆமா, புலிக்கொடி பறக்கிற அத்தனை இடங்கள்லையும் இவனுக்கு இருக்கிற செல்வாக்கு வெளிப்படையாகவே தெரியுது. இதுவரை அந்த ரவிதாசன் கும்பல்ல சிக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே, இதுவே அவனுடைய துணிச்சலையும் காட்டுது. இதுக்கெல்லாம் நடுவுல தனது முயற்சியில முக்காலே அரை பங்கு முடிச்சிட்டதாக சொல்றான். எட்டில் ஏழு பங்கு முக்காலே அரைக்கால், ஏறத்தாழ எண்பத்தெட்டு விழுக்காடு. நல்லது. இதுவரை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு வந்த மகாமான்ய முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராஜர் படகுல வந்துகிட்டு இருக்கார். மகாமான்ய பெரிய மதிப்பிற்குரிய மகாவிஷ்ணு தரிசனம் தர ஐந்து வடிவங்கள்ல வியூகம் ஒன்று. விரிவுபடுத்தின இந்த நிலையில வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகிய திருப்பெயர்கள்ல அபயம் அளிக்கிறார்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.